Sundari season two serial முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஜிஷ்ணு மேனன் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்க சுந்தரி சீசன் டூ சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல். இந்த சீரியல் எவ்வளவு பெரிய ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியல் ஆக்ட் பண்ற சுந்தரி, வெற்றி, கார்த்திக், அனு இவங்களோட ஜோடிக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் இப்போ முடிய போகுது. இதனால சுந்தரி சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல கார்த்திக் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் ஜிஷ்ணு மேனன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இதுக்கு முன்ன கண்மணி சீரியல்ல நடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த சுந்தரி சீரியல் தான் மிகப்பெரிய அடையாளத்தையும் நல்ல பேரையும் கொடுத்திருக்கு. இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போது பெருசா கார்த்திக் அனுக்கு ரசிகர்கள் இல்ல. ஆனா சீரியல் போக போக கார்த்திக் அனுக்கு தான் எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பா கார்த்திக மக்கள் எல்லாம் இப்போ கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சில பேருக்கு என்ன பிடிக்காது, ஏன்னா என்னோட கேரக்டர் அப்படி. ஆனா பெருவாரியான ரசிகர்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஆனா இந்த சீரியல் முடிய போறது ரசிகர்களுக்கு எவ்வளவு சோகத்தை ஏற்படுத்திருக்கோ அதை விட அதிகமான சோகம் எனக்கு இருக்கு. எனக்கும் உங்களை மாதிரி தான் சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. ஆனா இந்த சீரியல் இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னால இதை தாங்கவே முடியல. இந்த சீரியல்ல நடிச்ச எல்லாரையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். கூடி சீக்கிரமே வேற ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் ஜிஷ்ணு மேனன் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சுந்தரி சீசன் டூ சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.